இன்றைய தியானம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. Joshua ஒன்று ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு தத்தத்தை தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். மோசே மரித்த பிறகு தேவனாகிய கர்த்தர் யோசுவா மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கானானுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி சித்தம் கொண்டு வழி நடத்துகிறார். ஆகவே யோசுவாவிடத்திலே பேசுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஒருவனும் உனக்கு முன்னாடி எதிர்த்து கூட நிற்க மாட்டான்ப்பா. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிறகு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, மோசேயோடு கூட கர்த்தர் அப்படித்தான் வாக்கு கொடுத்தார். அப்படியே மோசேயோடு கூட இருந்தார், கைவிடவே இல்லை. தேவனாகிய கர்த்தர் அதே வாக்கு தத்தத்தை யோசுவா கிட்டையும் பேசுறார். இன்றைக்கு மோசேயிடம் பேசினவர், யோசுவாவிடம் பேசினவர் உங்களோடு என்னோடு இதே வார்த்தையை கொடுத்து நம்மை பலப்படுத்தும்படிக்கு இன்றைக்கு பேசுகிறார். ஆகவே நம்ம நம்மளை குறித்து எப்படி எடுக்கிறோமோ நினைக்கிறோமோ தெரியல, ஆனா கர்த்தர் சொல்றார், மகளே மகனே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம். யாருக்கு சொல்றாரு? கர்த்தருடைய ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வந்த மோசே கிட்ட சொன்னார். அவருக்கு பிறகு யோசுவா கிட்ட சொல்றார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான ஊழியத்தை செய்ய நம்மை நாம் அர்ப்பணித்திருப்போம் என்று சொன்னால் நம்ம கிட்ட சொல்றார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் என் அன்பு மகளே மகனே, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன், இருப்பேன். உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்றார். உபாகமத்தின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்திலே பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் மோசே மூலமாக சொல்லுகிறதான அநேக காரியங்களை நாம் வாசிக்கலாம் இந்த உபாகமத்திலே. குறிப்பா இருபத்தி நான்காம் வசனத்திலே, இந்த தேசத்தில் இருக்கிறதான பயங்கரமான அந்த ராஜாக்கள் எல்லாம் கண்டு, அந்த மக்கள் எல்லாம் கண்டு நீ பயப்படாத, அவங்களெல்லாம் நான் உன்னிடத்துல ஒப்பு கொடுத்து அவர்கள் அழிய மட்டும் அவர்களை மிகவும் நான் கலங்கடிப்பேன், நீ கவலைப்படாத. அவர்களுடைய ராஜாக்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பார், அவர்கள் பேர் வானத்தின் கீழ் இராதபடிக்கு அவர்களை சங்கரிக்க கடவாய். நீ அவர்களை சங்கரித்து தீர் மட்டும் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்க மாட்டார்கள் மாட்டார்கள்.
அந்நிய தேவர்களை வழிபடுகிற யாரா இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்து நம்ம பயப்படாதபடிக்கு இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு என்று எடுத்துக்கொள்ளணும். தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களோடு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் நீர் மடங்கடிப்பீரப்பா, நீர் சங்கரித்து போடுவீர் ஆண்டவரே. கர்த்தாவே, இவைகளை நாங்கள் ஜெபத்தின் மூலமாக நாங்கள் செய்து முடிக்கும் வரைக்கும் கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் எதிர்த்து நிற்கக்கூடாதபடிக்கு மடங்கடித்து போட்டதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். கர்த்தர் மடங்கடித்து போடுவார். உபாகமம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலேயும் கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். மோசே இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்லு, எதுக்கும் பயப்பட வேணான்னு சொல்லு. உங்களுக்காக உங்க சத்துருக்களோட யுத்தம் பண்ண, உங்களை ரட்சிக்க உங்களோட கூட போகிறவர் ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லுன்றார். அதைத்தான் கோராகின் புத்திரர் பாடும் பொழுது சங்கீதம் நாற்பத்தி ஆறு பதினொன்றுல கர்த்தரை மகிமைப்படுத்துறாங்க. ரெண்டு இடத்துல ரெண்டு வசனத்துல நம்ம பார்க்கலாம் கர்த்தரை அவங்க மகிமைப்படுத்துறத. சங்கீதம் நாற்பத்தாறு ஏழு, சங்கீதம் நாற்பத்தாறு பதினொன்று என்ன சொல்றாங்க? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அப்ப நம்ம கூட இருக்கிறவர் சேனைகளின் கர்த்தர், நம்மோடு கூட வருகிறவர் யாக்கோபின் தேவன், அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார். சத்துருக்கள் இருக்காங்களா? சத்துருக்கள் நமக்கு முன்னாடி மிகவும் கெர்ச்சித்து கொண்டிருக்காங்களா? கர்த்தர் அவர்களை சங்கரித்து போடுவார், நம்மோடு கூட இருந்து அவர் செய்வார். மோசேயோடு இருந்தவர், யோசுவாவோடு இருந்தவர் நம்மோடு கூட இருந்து அதை அப்படியே செய்வார். புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் அதைத்தான் ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு எழுதும் பொழுது, இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இதே ரோமர் எட்டு முப்பத்தி ஏழுல பவுல் எழுதுகிறார், இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆகவே ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாது, நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். கர்த்தாவே, யோசுவா ஒன்று ஐந்து இந்த வசனத்தின்படி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களோடு கூட இருக்க வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யோசுவாவோடு கூட வாக்கு கொடுத்தவர் எங்கள் தகப்பன் எங்களோடு கூட நாங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தாவே ஒரு சத்ருவும் எங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க கூடாதபடிக்கு கர்த்தாவே எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மோசேயோடு கூட இருந்தவர், யோசுவாவோடு கூட இருந்தவர், இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்தவர் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எதை கண்டும் நாங்கள் கலங்காமல் யாக்கோபின் தேவன் எங்கள் சேனைகளின் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாங்கள் அறிக்கை செய்து நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறார், எங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று நாங்கள் சொல்ல கர்த்தாவே, ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்துவுக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் சொல்ல கிருபை தாரும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.